Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் மல்லியில் இலையெல்லாம் மஞ்சள் ஆகுதுல, அது என்ன காரணம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பூக்கள்லாம் அழகாக பூத்துருக்கு, அதுவும் நம்ம பார்த்துடலாம். இந்த செடி எல்லாமே வெயிலில் தான் நான் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ஷேட் நட்டு எதுவுமே யூஸ் பண்ணாமல் உள்ள செடிகள் தான். ஸோ உரங்கள் வந்து நல்லா கரெக்டாக நம்ம கொடுக்க கொடுக்க அந்த செடிகளுக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் நல்ல மொட்டுக்கள் வரும், நல்லா பூக்கள் பூக்கும். இல்லைன்னா மொட்டு வந்து கருகிரும், உங்களுக்கே தெரியும் இல்லையா. ஸோ இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக சன்லைட்டில் இருக்கிற செடிகள் தான். நம்ம கருவேப்பிலையும் பாருங்கள், நல்லா வேகமாக ஸ்பீடாக வளர்ந்துருச்சு, நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. ஃபஸ்ட்டு வைக்கும்போது சின்னதாக இருந்தது. ஸோ ஒன் இயரில் அவ்வளோ ஸ்பீடாக வளர்ந்துருக்கு. மல்லி நிறைய பூக்கள் பூக்குது. ஸோ மல்லிக்கு ஏற்கனவே நான் நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்திருக்கேன். மோஸ்ட்லி வந்து கட் பண்ணி விட்டாவே நல்லா மல்லி வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும். அதுதான் ரொம்ப பெரிய டிப்ஸ்லாம் இல்லை, அதுதான். அதுக்கப்புறம் உரங்கள் நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணி கொடுக்கணும். கொடுக்கும்போது நமக்கு இந்த மாதிரி நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு. அந்த காம்புலாம் தெரியும் பாருங்கள், எல்லாமே பூத்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் திருப்பி வந்து ப்ரூன் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு தளிர் வந்து பூக்கள் பூக்கும். அது மாதிரி எல்லா காய்கறிகள் எல்லாமே வேஸ்ட் எல்லாமே இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே நான் போட்டு ஊற வச்சு, அதுக்கப்புறம் இந்த அரிசி கழுவுன தண்ணி, உளுந்து கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, அதுவும் நல்லா இந்த தண்ணி கூட சேர்த்து வச்சிருவேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை தான் நான் வந்து செடிங்களுக்கு கொடுக்குறேன். செடி வந்து ஓரளவுக்கு நல்லா வளருது. இது கண்டிப்பாக கொடுங்க. நாலு நாளைக்கு ஒரு தடவை, அட்லீஸ்ட் மூணு நாளைக்கு ஒரு தடவையும் கொடுக்கலாம். இல்லை நாலு நாளைக்கே நீங்கள் புளிக்க வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கலாம். செடி சூப்பராக வளரும். இதுவும் லிக்விட் ஃபர்டிலைசர் தான். வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல் எல்லாமே, எல்லா காய்கறி தோல் எல்லாமே அதில் போட்டிருப்பேன். இப்போ ஜாதிக்கு வந்து ரெண்டு தடவை தண்ணி ஊற்றினோன்னா பூக்கள் வந்து நல்லா பெருசாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நான் வந்து இடையில காமிச்சேன் இல்லையா, ஒரு தடவை தான் தண்ணி ஊற்றினோன்னா பூ சின்னதாகிடுச்சின்னு சொல்லி. ஸோ அந்த டைம் ஜாதிக்கு ஊற்றும் போது மல்லிக்கும் நான் ஊற்றினேன். மல்லிக்கு ஊற்றுனதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இலை வந்து பாருங்கள் பழுத்து போச்சு. ஏன்னா நான் மல்லியில் வந்து கோகோபீட் சேர்த்துருக்கேன் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு தடவை தண்ணி ஊற்றினாவே போதும். நான் வந்து ரெ கோகோபீட் சேர்த்ததுனால ரெண்டு தடவை தண்ணி ஊற்றுறதுல ஓவர் வாட்டர் ஆகி எனக்கு வந்து இலைகள் இந்த மாதிரி மஞ்சள் ஆயிடுச்சு. இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, எப்சம் சால்ட்டு இருக்கு இல்லையா, இப்போ இந்த சின்ன செடி அப்படின்னா அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் எப்சம் சால்ட்டை தண்ணியில் கலந்து ஊற்றி விடலாம். இல்லை அப்படின்னா ஸ்ப்ரே பண்ணலாம். அரை லிட்டர் தண்ணிக்கு அரை ஸ்பூன் அந்த அளவில் கலந்து நம்ம வந்து இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா அது வந்து திருப்பி பழையபடி க்ரீனாக மாறிடும். ஒரு சிலர் வந்து ஓவராக உரம் போட்டிருப்பாங்க. அதிகமான உரம் போட்டிங்க அப்படின்னா, கெமிக்கல் உரம் கலந்து போட்டால் கூட செடி வந்து இலைகள் வந்து இந்த மாதிரி தான் ஆகும். ஸோ உங்கள் செடியில் வந்து என்ன ரீசன் அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு வேளை ஓவராக உரம் போட்டிங்களா, இல்லைன்னா தண்ணி அதிகமாக இருக்கா அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணுங்கள். இது வந்து சரி பண்ணக்கூடிய ப்ராப்ளம் தான், சரியாயிரும். ஸோ நான் வந்து மோஸ்ட்லி எப்போவுமே மல்லிக்கெலாம் சாயங்காலம் ஊற்றவே மாட்டேன். ஜாதி பக்கத்தில் இருந்தோடனே சரி சும்மா ஊற்றுவோன்னு சொல்லிட்டு ஊற்றுனேன், எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு.
அதனால தான் இதை நான் காட்டுறேன். எல்லா மல்லியுமே நல்லா இருந்தது. எல்லாத்துக்குமே மேலே பாருங்கள், ஃபஸ்ட்டு கீழே உள்ள இலை நல்லா டார்க்காக இருக்கா, மேலெல்லாம் பாருங்கள் அப்படியே கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து நான் சரி பண்ணதுக்கப்புறமா திருப்பி உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்து நான் வந்து எப்சம் சால்ட்டு தான் ஸ்ப்ரே பண்ணணும். அரை லிட்டர் தண்ணிக்கு அரை ஸ்பூன் எப்சம் சால்ட்டு கலந்து இலைகள் மேலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா திருப்பி பழையபடி பச்சையமாக பச்சையாக மாறிடும். இல்லை திட உரமாக கூட நம்ம வேறு பக்கத்தில் போட்டுடலாம். போட்டோம் அப்படின்னா செடி நல்லா வளர்ந்துரும். ஸோ நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, சத்து குறைவு அதனால தான் இலைகள் மஞ்சள் ஆகுது பழுக்குது அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லை, அவங்க உரம் அதிகமானால் தண்ணி அதிகமானால் இந்த மாதிரி தான் ஆகும். அது மாதிரி நான் இப்போ காமிச்சேன் இல்லையா அந்த வெங்காயத்தோல் ஊற வச்ச தண்ணி, இது மாதிரி தினமும் கூட கூட கொடுக்கக்கூடாது. இது வந்து நீங்கள் வந்து நான் மூணு நாள் இல்லைன்னா நாலு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும். அது மாதிரி ரோஸுக்கு வந்து நான் பீட்ரூட் கலந்த தண்ணி கொடுத்தேன் இல்லையா, ரோ பீட்ரூட்டும் கத்தாழையும் அது கொடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து சின்னதாக கண்ணு பகுதிக்கிட்டலாம் தளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. இலைகள் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு தான் நான் அந்த உரம் கொடுத்தேன், உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இப்போ கீழே பாருங்கள், அந்த கண்ணு பகுதிக்கிட்டலாம் சின்னதாக அந்த நோட் மாதிரி வந்திருக்கு கண்ணு பகுதியிலலாம். அதனால் நீங்கள் தளிர் வரலை அப்படின்னா நீங்கள் வந்து கத்தாழையும் அதுக்கப்புறம் பீட்ரூட்டும் கலந்து கூட நீங்கள் வந்து செடிங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து நித்தியமல்லி பூக்கவே இல்லைன்னு சொல்லி நாங்கள் கட் பண்ண சொன்னேன். ப்ரூன் பண்ணியும் அதுக்கப்புறமா அவங்களுக்கு பூக்கள் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப பூக்களே வரல அப்படின்னா ரோஸ் மிக்ஸ் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மீன் அமிலம் இருந்ததுன்னா அதை வந்து இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, கண்டிப்பாக மொட்டு வச்சு பூக்கள் பூக்கும். என்னோடய ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ் பூக்கள் பூக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ வந்து என்னோடய செடி வந்து எப்போவுமே மொட்டு வச்சு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ் பூக்கள் பூக்க நான் வந்து மீன் அமிலம் இருக்கு இல்லையா, அது வந்து இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணேன். ஸோ வாரம் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து மொட்டுகள் வைக்கும், பூக்கள் வைக்கும், புதிய தளிர்களும் உருவாகும். இந்த உரம் மட்டும் நீங்கள் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja Poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.